மீனாக்காரி ஒர்க் போட்ட குங்குமச்சிமிழ்லாம் நாங்கள் ஸ்டார்டிங் 8 ருபீஸ்லேருந்தே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
இதுல கோல்ட் ஃபினிஷிங்கும் வரும், சில்வர் ஃபினிஷிங்கும் வரும்.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்து ஆரத்தி டெக்கரேஷன் பண்றதுக்கு குட்டி குட்டி பிளேட்ஸ்ல வந்து இல்ல குங்குமஞ்சள்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான இதுவா இருக்கும் இது.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸ் கூட இருக்கு.
ஓகே.
வீடியோன்றதுனால ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் காட்டுறேன்.
ஓகே.
இது வந்து ஸ்டார்டிங் 8 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
இதுலயே சேம் அப்படி கோல்டு 8 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இது மாதிரி எஸ் மாடல் பிளேட்ஸ்லாம் 12 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம்.
வேற டிசைன் எதனா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12 ரூபாயில இருந்து நிறைய ரேட் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே.
சில்வர்ல இருந்து கோல்டு வரைக்கும் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி பிளேட்ல 15 ரூபாயில இருந்து வரும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி லோட்டஸ்லயே நிறைய சைசஸ் கூட இருக்கு.
ஓகே.
நீங்க வருஷம் வைக்கிறதுக்கோ இல்ல ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 16 ரூபாயில இருந்து எங்களுக்கு சீர் வரிசை வைக்கிற பிளேட்ஸ் மீடியம் சைஸ் வேணும் அப்படி ஒரு 2 kg வரைக்கும் வெயிட் தாங்கணும்னு பாத்தீங்கன்னா இது 50 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம். வாவ்.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம்.
நான் இந்த வீடியோன்றதுக்காக 1-2 பீசஸ் மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
6 or 12 pieces தான் எடுக்கணும்.
ஓகே.
சிங்கிள் சிங்கிள் பீஸ் நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஓகே.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
எல்லாமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் வேற.
ஸோ எப்படி கொரியர்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
எந்த ஏரியா எந்த ஊர் இருந்தா கூட நாங்க வந்து கொரியர் அவைலபிள் தான் எங்க கிட்ட.
ம்.
பாத்தீங்கன்னா கோல்டு பிளேட்ஸ், இப்ப சில்வர் பிளேட்ஸ் காமிச்சாலும் இதெல்லாம் கோல்டு பீஸ்.
ம்.
இதெல்லாம் 1 kg வரைக்கும் தாராளமா வெயிட் தாங்க. இந்த நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, பெரிய தட்டு வேண்டாம் ஸ்மால் தட்டு போதும் அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இது கொஞ்சம் தாராளமா.
ஓகே. ம்.
அதுக்கு மட்டும் கிடையாது, ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாகவும் நீங்க கொடுத்துக்கலாம். இதுல நிறைய ஷேப்லாம் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 50 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது மீனாக்காரி ஒர்க் போட்ட பிளேட்ஸ். இது கொஞ்சம் டெக்கரேஷனுக்கோ இல்ல ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கோ எல்லாத்துக்குமே கிராண்ட் லுக் இருக்கும்.
ஓகே. ஓகே.
மேக்ஸிமம் இது ஒரு 3 kg வரைக்கும் நல்லா கெப்பாசிட்டி வெயிட் வரைக்கும் தாங்கும்.
ம்.
இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க பிச் ஒயிட் எல்லாம் வெளியே வந்து பாத்தீங்கன்னா 6 இன்ச்சே வந்து 150 200 சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
130ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் 3. இதுல காப்பர் ஜார் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா லான்ச் பண்ணிருக்கோம்.
ம். ம்.
காப்பர் பிச் ஒயிட் அழகா ஒரு சுருக்கு பை போட்டு ஃபேன்சியா கொடுக்குற ஐட்டம்.
ம். வாவ். ம்.
இதுல நிறைய டிசைன் வெரைட்டிஸ் 3 சைஸ் அவைலபிளா இருக்கு.
ம்.
இவ்வளோண்டு வேண்டாம் எங்களுக்கு பெருசு பெருசா கொடுங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 40 ருபீஸ் ஒரு நெக்ஸ்ட் சைஸ்.
ம். ஓகே.
இது 40 ருபீஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு.
Mostly imported item pure German சில்வர்ன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது.
ம்.
மற்றவங்கெல்லாம் வந்து ஸ்டீல் கோட்டிங் அப்படின்னு சொல்லி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கூட கொடுப்பாங்க.
ஓகே.
அது ஒரிஜினல் ஜெர்மன் சில்வர் கிடையாது, கருத்துரும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நம்ம.
Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நியூ கலெக்ஷன் தான் பார்க்க வந்திருக்கோம். சென்னை வந்திருக்கோம் friends. 34 Kasi Chetty Street near Nimishambal கோவில், Sowcarpet, சென்னையில் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக A to Z எல்லாமே Returngifts item, சீர்வரிசை தட்டு, Thampulathattu, ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜெர்மன் சில்வர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கிஃப்டிங்க்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி, ரிட்டர்ன் கிஃப்ட்க்கு, ஸோ உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷன்லாம் ரொம்ப super and unique and different collection இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஷாப்க்கு வேணாலும் இல்லை உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் அவைலபிளாக இருக்குது. ஸோ மினிமம் அப்படின்னா செட் டு செட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 6 to 12 piece வந்து ஒரு செட்லேயே வரும். ஸோ 6 to 12 piece நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்க்ரீன் மேலே நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்கள் friends. All over India courier அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷாப்க்கு வர முடிஞ்சால் ஒன் டைம் ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ வர முடியலனா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, வீடியோ காலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீன் மேலே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஷாப்புக்கு இல்லை உங்கள் ஓன் யூஸ்க்கு உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் ஃபெஸ்டிவல் கூட யூஸ் ஆகும். Thank you friends. இப்போ வாங்க வீடியோவுக்கு பார்க்கலாம்.
ஹலோ மேம், வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஷாப் நேம் சொல்லுங்கள்.
ஷாப் நேம் பாத்தீங்கன்னா Balaji Trade Link.
Okay. So இந்த ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குது கரெக்டாக?
Sowcarpet Kasi Chetty Street number 34 Balaji Trade Link எங்க இருக்குன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. நியர்பை பாத்தீங்கன்னா நிமிஷமன் கோயிலுக்கு ஒரு 2 ஷாப் தள்ளி.
Okay sister. So இப்போ இந்த ஷாப்ல என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்கு?
இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா வருஷ தட்டு, நெக்ஸ்ட் Returngifts, அதுக்கப்புறம் வந்து கோயில் ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஐட்டம், எல்லா டெக்கரேஷன் பிளேட்ஸ் எல்லா ஐட்டமும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ம் ம்
நான் 20 rupees 30 rupees sales பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க் போட்ட குங்குமச்சிமெல்லாம் நாங்கள் ஸ்டார்டிங் 8 ருபீஸ்லேருந்தே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
இதுல கோல்ட் ஃபினிஷிங்கும் வரும், சில்வர் ஃபினிஷிங்கும் வரும்.
ம்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரத்தி டெக்கரேஷன் பண்றதுக்கு குட்டி குட்டி பிளேட்ஸ்ல வந்து இல்ல குங்குமஞ்சள்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான இதுவா இருக்கும் இது.
ஓகே. ம் ஓகே ஓகே
இதெல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸ் கூட இருக்கு. வீடியோன்றதுனால ஒரு 2-3 ஐட்டம் மட்டும் காட்டுறேன்.
ஓகே.
இது வந்து ஸ்டார்டிங் 8 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம்
இதுல சேம் அப்படி கோல்டு 8 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
டிசைன் ஒர்த்து தான், எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
கோல்டுன்றதுனால கொஞ்சம் டெக்கரேஷனுக்குலாம் கியூட்டா இருக்கும் இது மாதிரி. இது மட்டும் கிடையாது, ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு.
ம்
இந்த மாதிரி ப்ராடக்ட் கூட கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 12 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி பவுல் டைப்பு, இந்த மாதிரி எஸ் மாடல் பிளேட்ஸ்லாம் 12 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
12 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட். ம் ம்
வேற டிசைன் எதனா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12 ரூபாலேருந்து நிறைய ரேட் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே.
சில்வர்ல இருந்து கோல்டு வரைக்கும் இருக்கு.
ம்
இந்த மாதிரி பிளேட்லாம் 15 ரூபாலேருந்து வரும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி லோட்டஸ்லேயே நிறைய சைஸஸ் கூட இருக்கு.
ஓகே
நீங்க வருஷம் வைக்கிறதுக்கோ இல்லை ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 16 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
அது மட்டும் கிடையாது, எனக்கு ரெக்டாங்கிள் பிளேட்ல வேணும், வருஷ தட்டு இருக்கு அது மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் 17 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம் ஓகே.
இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாகவும் கொடுக்கலாம்.
ம் ம் ஓகே.
வரிசையில வைக்கிறதுக்கு நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எங்களுக்கு சீர் வரிசை வைக்கிற பிளேட்ஸ் மீடியம் சைஸ் வேணும், அப்படி ஒரு 2 kg வரைக்கும் வெயிட் தாங்கணும்னு பாத்தீங்கன்னா இது 50 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம் வாவ்.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம் ம் ஓகே.
நான் இந்த வீடியோன்றதுக்காக 1-2 பீசஸ் மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன்.
ம்
இதுலயே பெரிய சைசஸ் கூட அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட. ரெக்டாங்கிள் ஷேப் கூட இருக்கு இதுலயே.
ஸோ இதுவே பாருங்க, இதுவே பெரிய சைஸ் தான். இதுவே 50 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை விட பெரிய சைஸ் கூட உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் ஓகே ஓகே.
எந்த மாடல் எடுத்தாலுமே 6 or 12 pieces தான் எடுக்கணும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஸோ எப்படி கொரியர்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லாமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் வேற. எந்த ஏரியா எந்த ஊர் இருந்தா கூட நாங்க வந்து கொரியர் அவைலபிள் தான் எங்க கிட்ட.
ம்
ஷிப்பிங் சார்ஜ் நீங்க தான் பே பண்ணணும். ஏன்னா கொரியருக்கும் நம்மளுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஓகே
நீங்க ஒயிட் சார்ஜ் எவ்வளவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பே பண்ணணும்.
ஓகே ஓகே. நெக்ஸ்ட் சிஸ்டர், இதெல்லாம் என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோல்டு பிளேட்ஸ். இப்போ சில்வர் பிளேட்ஸ் காமிச்சாலும் இதெல்லாம் கோல்டு பீஸ்.
ம்
இதெல்லாம் 1 kg வரைக்கும் தாராளமா வெயிட் தாங்க.
ஓகே.
நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, பெரிய தட்டு வேண்டாம் ஸ்மால் தட்டு போதும் அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இது கொஞ்சம் தாராளமா.
ம்
அதுக்கு மட்டும் கிடையாது, ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாகவும் நீங்க கொடுத்துக்கலாம். இதுல நிறைய ஷேப்லாம் இருக்கு.
ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 50 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஓவல், ரவுண்டு, சீஸ் கட்டு, இந்த மாதிரி பவுல், இந்த மாதிரி எல்லா ஷேப்பும் இருக்கு.
ம் ம் ஓகே.
இதுல வருஷ தட்டு வைக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸ், டெக்கரேஷன் பிளேட்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா 100 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம்
மேக்ஸிமம் ஒரு 3 kg வரைக்கும் தாராளமா வெயிட் தாங்கும்.
ஓகே.
இது 100 ருபீஸ்.
ம்
நிறைய கலெக்ஷன், நிறைய மாடல்ஸ் கூட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது மீனாக்காரி ஒர்க் போட்ட பிளேட்ஸ். இது கொஞ்சம் டெக்கரேஷனுக்கோ இல்ல ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கோ எல்லாத்துக்குமே கிராண்ட் லுக் இருக்கும்.
ஓகே ஓகே.
மேக்ஸிமம் இது ஒரு 3 kg வரைக்கும் நல்லா கெப்பாசிட்டி வெயிட் வரைக்கும் தாங்கும்.
ம்
இது மட்டும் கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப் கூட நம்ம கிட்ட அவைலபிள் தான்.
ம்
இதுலயே பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப் வந்து 200ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நாங்க. ஏன்னா ரெக்டாங்கிள் வந்து வாஷபிள் டைப்பா, அதனால 200 இம்போர்ட்டட் ஐட்டம்.
ஓகே ஓகே. ம்
வெயிட் கூட நல்லா 4 kg 5 kg வரைக்கும் தாராளமா தாங்கும். இது பவுல் மாதிரி டைப்லாம் வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ம்
இதுல நிறைய ஷேப்பு, நிறைய ஐட்டம்ஸ், நிறைய கலெக்ஷன்லாம் இருக்கு நிறைய.
ம் ஓகே. ஸோ இது லாஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்?
லாஸ்ட்
லாஸ்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 300 ருபீஸ். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பிச் ஒயிட் ட்ரே தான் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ம் ம்
பிச் ஒயிட் தான் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க. பிச் ஒயிட் ட்ரேலாம் வெளியே வந்து பாத்தீங்கன்னா 6 இன்ச்சே வந்து 150, 200 சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
நம்மளோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா 130, 180, 250 ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதெல்லாமே பல்க் குவான்டிட்டி 100, 200, 1000 பீஸ் கேட்டாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிளா இருக்கும்.
ம் ம் ம்
இந்த டிசைன் மட்டும் கிடையாது. இதுல வந்து அப்படியே வந்து கவு டிசைன்ஸ் தான் மெயின் இதுவா.
ம் ஓகே.
இப்போ இந்த எல்லாருக்குமே காமனா கவு டிசைனே கொடுக்க முடியாது. இப்போ ஃபிளவர் டிசைனும் நியூவா பார்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கும். இதுல ரெண்டு டைப் வரும், ஒன்னு ஸ்கொயர், ஒன்னு ரவுண்ட்.
ம் ஓகே.
இது மட்டும் கிடையாது, இதுல ஜார்ஸ் கூட அவைலபிளா இருக்கு.
ம்
ஜார்ஸ்லாம் பாத்தீங்கன்னா 130ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். 3 inch, 5 Inch 150 rupees வரும்.
okay.
இதுல காப்பர் ஜார் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா லான்ச் பண்ணிருக்கோம்.
ம் ம் ம்
காப்பர் பிச் ஒயிட். மேக்ஸிமம் எல்லாரும் காப்பர் பிச் ஒயிட்ன்றது யாருக்கும் தெரியாது. இப்போ நியூ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது 150ல இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே. இதுல வந்து ரவுண்ட் ஷேப். ஸோ இதெல்லாம் எப்படி பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
200, 250, 300 அந்த மாதிரி.
ஸோ இது என்ன கலெக்ஷன் சிஸ்டர்?
இது பாத்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் பண்றவங்களுக்குலாம் ஆர்த்தி பிளேட்ஸ் டெக்கரேஷன் பண்ணி, இப்போ டெக்கரேஷன் பண்ணியே இருக்கிற ஆர்த்தி பிளேட்ஸ் வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம் ஓகே.
நீங்க தான் பண்ற மாதிரி வரும். இப்போ நாங்க வந்து மெட்டல் ஐட்டத்துல டெக்கரேஷன் பண்ணி இருக்கிற ஆர்த்தி பிளேட் சேல்ஸ் பண்ணிருக்கோம். இதுல நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய ப்ராடக்ட் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு ஆர்த்தி பிளேட்ஸ்ல.
ஓகே.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 260ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, 260லேருந்து இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து ஸோ இந்த மாதிரி வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. Super design friends. So next இதெல்லாம் சிஸ்டர்?
இந்த மாதிரி உருளிலாம் வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது ஃபுல் மெட்டல் தான், வாஷபிள் டைப் தான், கலர்லாம் ஸ்பைட் ஆகாது.
ஓகே.
அதுலேயே காப்பர் கலர் கூட நாங்கள் நியூவா லான்ச் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
இதெல்லாம் ரேட் வந்து 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இந்த சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது ஜுவல் பவுச்.
ம்
இதோட ரேட் அமேசான்ல இல்ல வேற எதுனா ஆன்லைன் ஷாப்பிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 400, 500 இருக்கும்.
ம் ஓகே.
இதோட ரேட் நம்ம கிட்ட என்ன இருக்கு பாத்தீங்கன்னா 110 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஓகே, 110.
இதுல நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் கூட இருக்கு.
ம் ம் ஓகே.
இதோட ஸ்டார்டிங் ரேட் 110 ருபீஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏர்டைட் டின் பாக்ஸஸ் வந்து இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு.
ம் ஓகே. ம்
ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்க தேவையில்ல.
ம்
அவங்க வேற எங்கன்னா டிராவலிங்கோ இல்ல பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதனா வச்சு கொடுக்கறதுக்கோ நட்ஸ் போறதுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதெல்லாம் பெயிண்ட் போகாது, இம்போர்ட்டட் ஐட்டம்.
ஓகே.
ஏர் டைட்ன்றதுனால ஸ்ட்ராங்கான மூடி தான் இருக்கும்.
ம்
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 55 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 65 வரைக்கும் ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு.
ஓகே. வாவ்.
நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ்லாம் மிக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, கோயில் ஃபங்க்ஷனுக்குலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் நல்லா இருக்கும்.
ஓகே. ம்
இதுல ரெண்டு சாக்லேட்ஸோ நட்ஸோ போட்டு கொடுக்கலாம்.
ஓகே.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 22ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
வாவ்.
அழகா ஒரு சுருக்கு பை போட்டு ஃபேன்சியா கொடுக்குற ஐட்டம்.
ம்
இதுல நிறைய டிசைன் வெரைட்டிஸ்லாம் இருக்கு.
ம்
இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ல, இந்த மாதிரி பாட்டில்ஸ்ல வெட்டிங்க்கோ இல்லைன்னா வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோ உள்ள சாக்லேட் ஃபில் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம் ம்
இது பயனோடு அந்த ஸ்டிக் வருதுல அதுலயே ரெடி பண்ணுது.
ஓகே.
இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா 35ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ரேட் எல்லாமே 35 ருபீஸ் மட்டும் தான்.
வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க.
வெளியெல்லாம் இதோட ரேட் 50, 60 சேல்ஸ் பண்ணுவாங்க. இது உட்டன்ன்றதுனால ரெண்டு ஷேப் வரும், ஓவல் அண்ட் ஸ்கொயர் ரெண்டு ஷேப்புமே அவைலபிளா இருக்கு.
ம் ம்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேங்கிள் பவுச்.
ம்
இது வந்து இந்த விளக்காப்பு ஃபங்க்ஷன், பியூபிட்டி ஃபங்க்ஷன்லாம் வச்சு பேங்கிள்ஸ் இல்ல மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு கொடுக்குறது.
ம் ஓகே.
இது பிச்சுவாய் பேங்கிள் பவுச்.
ம்
இதோட ரேட் பாத்தீங்கன்னா 55ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதே மாடல்ல அப்படியே கிளாத்லாம் டிஃப்ரெண்டா எம்ப்ராய்டிங்லாம் போட்டு 80 ருபீஸ்ல இருந்தே மட்கா ஷேப்ல நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
இதுல ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு.
ம்
80 ருபீஸ் ஒன்று, 120 ருபீஸ் ஒன்று இருக்கு.
ஓகே.
அதுலேயே சிலிண்டர் டைப்ல உள்ள பார்ட்டிஷன் வச்சு நிறைய கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ம்
இதுலேயே ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு.
ம்
65ல ஒன்று, 75 ருபீஸ்ல ஒன்று. இதுல நிறைய கலர்ஸ் கூட இருக்கும்.
ஓகே.
ஒரு 10-15 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள்.
ஓகே. ம்
பேக்ஸ்லாம் வந்து கிளாத்லேயே வாஷபிள் டைப் தான். ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு மோஸ்ட்லி ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும்.
ஓகே.
பேக் தனியா போடணும், ரிட்டர்ன் கிஃப்ட் தனியா போடணும் அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
இந்த பேக் மாதிரி இந்த பேக் போட்லி பேக், அதுக்கப்புறம் சிங் பேக் எல்லாமே ஜூட் பேக்ல இருந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு.
ம்
இதெல்லாமே 60 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
டிரான்ஸ்பரண்ட் பேக் கூட அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜூட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது டின் பாக்ஸஸ். இது ஹார்ட் இன் ஷேப் மட்டும் இல்ல, ரவுண்டு, ரெக்டாங்கிள், ஸ்கொயர் அப்படின்ட்டு நிறைய வித்தியாசமான இருக்கு.
ஓகே. ம் ஓகே.
ஆனா ஹார்ட் இன் ஷேப் பிரிண்டட் எல்லாமே நார்மலா போ வச்சு காமனா எல்லாரும் கொடுப்பாங்க.
ம் ஓகே.
பிரிண்டட்ல வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம்
இதோட ரேட் பாத்தீங்கன்னா 20 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஹார்ட் இன் ஷேப் மட்டும் தான் 20 ருபீஸ் வரும்.
வாவ். ம் ம் ம்
உள்ள எல்லாமே டின்னர் தான். இல்ல அழகா சுருக்கு பை இல்ல சாக்லேட் நட்ஸ் போட்டு கொடுக்கலாம்.
ம்
இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப், ரவுண்ட் ஷேப்லாம் வந்து பாத்தீங்கன்னா 25ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுல எங்களுக்கு பிரிண்ட் வேணா போ போட்டு காமனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போ போட்டும் இருக்கு.
ம்
இதெல்லாமே பாத்தீங்கன்னா 25ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுல ரவுண்ட் மட்டும் கிடையாது.
ஓகே.
இதுலயும் ஸ்கொயர், ஹார்ட் அப்படின்ட்டு 3 சைஸ் அவைலபிளா இருக்கு.
ம்
இவ்வளோண்டு வேண்டாம் எங்களுக்கு பெருசு பெருசா கொடுங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 40 ருபீஸ் ஒரு நெக்ஸ்ட் சைஸா.
ம் ஓகே.
இது 40 ருபீஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு. இதுல கொஞ்சம் சாக்லேட்ஸ் நிறைய ஃபில் பண்ணலாம், இல்ல நட்ஸ் நிறைய ஃபில் பண்ணலாம்.
ஓகே.
பிரிண்டர்லயும் கொஞ்சம் பிக் சைஸ் நாங்க இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஸ்மால் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருந்துச்சு.
ம் ம்
இப்போ பிரிண்டட் வந்து பெரிய சைஸ்லயும் நம்ம அவைலபிளா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 40 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம்.
ஓகே. ம்
இந்த முஸ்லீம்ஸ்லாம் வந்து லட்டு போடுவாங்கல்ல, லட்டு பாக்ஸ்ன்ட்டு தனியா நாங்க ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம்.
ம்
சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கு இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட வரும்.
ம் ம்
இதோட ரேட் பாத்தீங்கன்னா 36 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இருக்கு அண்ட் ஸ்கொயர் இருக்கு.
நெக்ஸ்ட் ஸ்கொயர் ஷேப் இருக்கு.
ம்
இது வண்டர் பவுல். இதுதான் இப்போ ரொம்ப மோஸ்ட்லி எல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கும் இதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஓகே. ம்
இதோட ரேட் பாத்தீங்கன்னா சில்வரோட ரேட் வந்து 30 ருபீஸ் ஒன்லி.
ஓகே.
இந்த மாதிரி ரேட் வெளியே யாருமே தரமாட்டாங்க. இதோட ரேட் 50, 60 அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும்.
வாவ்.
நாங்க 30 ருபீஸ் ஒன்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
அதே கோல்டு ஃபினிஷிங்ல வேணும்னா 50 ருபீஸ்ல இருந்து கேப்சூல் பாக்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்
நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு பெருசா லட்டு எது வேணாலும் போட்டு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாவும் கொடுக்கலாம்.
ம் ஓகே.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா 55ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
இதோட ஏர் டைட் தான். நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் கூட இருக்காங்க.
ஸோ ரிட்டன் கிஃப்ட்ஸில் மெட்டல் பாக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இதில் இருக்கு, வித்தவுட் பிளைன் பிரிண்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷனாக. ஸோ நீங்கள் மினிமம் வந்து 100 பீஸ் வேணும், 200 பீஸ் வேணும்னா கூட இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மீனாக்கரியோட பிளேட்ஸ் தான்.
ம் ஓகே.
ஸ்டார்டிங் 105லேருந்து ஸ்டார்ட் ஆகுது 7 இன்ச்சா.
ம்
இதுலேயே ஓவல் ஷேப்பும் அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய சைஸ் வெரைட்டிஸ் கூட இருக்குது. ஓவல் ஷேப் பார்த்தீங்கன்னா 120லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நிறைய சைஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டி இருக்குது.
ம்
மீனாக்கரினாலே வாஷபிள் டைப் தான். ரேட்டு அது அதிகமாக இருக்கும். நீங்கள் 100 200 பீஸ்னா கூட ரெடி ஸ்டாக் இருக்கும். நெக்ஸ்ட்ல இப்போ பிளேட்லாம் வாங்கி நெட் கட்ட முடியாது, அதுக்கெல்லாம் டைம் இல்லை எங்களுக்கு, அர்ஜென்ட்டாக சீக்கிரமாக வேணும்னா நெட் கிளாத்தோடவும் பேஸ்கெட்ஸ்லாம் இருக்குது.
ம் ஓகே.
இந்த பேஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
வாவ்.
உள்ள எல்லாத்துக்குமே சாட்டன் ரிப்பன் வந்துடும். இது அப்படியே எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிறீங்களோ அவ்வளோ குவான்டிட்டி வச்சு இவ்வளோ கட்டிக்கலாம்.
ஓகே.
இதில் ரெண்டு ஷேப் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ரெக்டாங்கிள், ஒன்று ரவுண்டு. இல்லை சைஸ் வெரைட்டிஸ் கூட நிறைய இருக்குது.
ஓகே.
இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லை, இதில் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்ல டிசைன் ஒர்த்தோட வச்சு இந்த மணியெல்லாம் தொங்குற மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. ம் ஓகே.
இவ்வளோ பிக் சைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 kg வரைக்கும் தாங்குற பிக் சைஸே 130 ருபீஸ் தான்.
ம் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் கூட சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓகே.
மணக்கட்டை இது கூட ஒரு சில பேர் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாகவும் கொடுக்கலாம். சாமி வைக்கிறதுக்கு, விளக்கு வைக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸ்டார்டிங் 2x2லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
20 rupees, 25, 35, 45, 60, 80 அப்படின்ற ரேஞ்ச் 100 வரைக்கும் இருக்குது.
ஓ ம்
இதில் பெருசு வேணும்னா கூட அவைலபிளாக இருக்குது. இதில் ரெக்டாங்கிள் ஷேப் கூட ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
ஸ்டார்டிங் 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரெக்டாங்கிள் ஷேப்.
ஓகே.
இது ஸ்டார்டிங் 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கான கீ ஹேங்கர் ஃபுல்லாக உட்டன் தான். மேலே அலுமினியம் ஷீட்டில் ஆம்போஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங் வரும்.
ம்.
ராதாகிருஷ்ணா காப்பர்லயும் இருக்கு, கோல்ட்லயும் இருக்கு.
ம்.
இதுல விநாயகர் கூட இருக்காங்க. இது பீகாக் டிசைன் கூட நல்லா யூனிக்கா இருக்கும்.
ம்.
இதுலயே மீனாக்காரி ஒர்க் போட்டதுன்னு பாத்தீங்கன்னா 60 ருபீஸ் வரும்.
ஓகே. ம்.
இதுலயும் காப்பர் அண்ட் கோல்டு ரெண்டுமே இருக்கு.
ஓகே.
இதுக்கும் single single piece individual box பேக்கிங்கோட வரும். கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலயும் காப்பர் டபுள் எலிஃபென்ட்லயும் காப்பர் கோல்டு அவைலபிளா இருக்கு.
ம்.
இவருதுலயும் காப்பர் கோல்டு அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 70 ருபீஸ் தான். இதுல பிக் சைஸ் பாத்தீங்கன்னா எங்களுக்கு 200, 100, 150 பட்ஜெட்டுக்குலாம் பாத்தீங்கன்னா பீகாக் இவ்வளவு பெரிய டிசைன்ஸ் ஃபுல்லா கவர் போட்டு ஒரு டேமேஜ் கூட வராது.
ம்.
Single single piece individual box packing வரும்.
ஓகே.
மேல டிரான்ஸ்பரண்ட் கவரும் வரும்.
ம்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா 120 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலயே மீனாக்காரி ஒர்க் வேணும் இல்ல நேம் பிரிண்ட் பண்ணி தரணும்னா கூட நாங்க அது கூட பண்ணி தருவோம்.
ம்.
ஃபுல் பாக்ஸஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு எதுக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ம். ம்.
இதுவும் உடன் பாக்ஸஸ் தான்.
ஓகே.
ஸ்டார்டிங் 100ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலயும் மீனாக்காரி ஒர்க் போட்ட டிசைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 110ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
இதுலயே காப்பர் கோல்டு ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு பிக் சைஸஸ் வேணும்னா 120, 140, 150 வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
ம்.
அதுலயே நட்ஸ் பாக்ஸ் கூட நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ரேட் ஸ்டார்டிங் 120 ருபீஸ் வரும். உள்ள பார்ட்டிஷனோட வரும். Single single piece individual box packing வரும்.
ஓகே.
இது தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்குமே வந்து ஆயுத பூஜைக்கு இந்த மாதிரி நட்ஸ் போட்டு கொடுக்குறதுன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ம்.
இதுல நிறைய சைஸ், நிறைய கலர்ஸ், நிறைய ஒர்க், மீனாக்காரி ஒர்க் கூட அவைலபிளா இருக்கு.
ஓகே.
இதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஸ்டாக் அவைலபிளா இருக்கு.
லாஸ்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ சிஸ்டர்?
700 ருபீஸ்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் மீனாக்காரி கிளாஸஸ் இது மாதிரி ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கிளாஸ் ஃபினிஷிங் எல்லாமே உள்ள திக்னஸ் வரும்.
ம். ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 55 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
பீகாக், எலிஃபென்ட் எல்லா டிசைனும் அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
இதோட ரேட் 55 ருபீஸ் வரும்.
ம்.
இதுல மீனாக்காரி சிலிண்டர் பாக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 115 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது டிஃபன் பாக்ஸ் மாதிரி வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல நிறைய டிசைன், நிறைய வெரைட்டிஸ், நிறைய மிக்ஸ் டிசைன்ஸ் கூட வரும்.
வாவ், சூப்பர். ம்.
80 ருபீஸ், 100 ருபீஸ் இருக்கு. மீனாக்காரி பாக்ஸ் மட்டும் 80லேருந்து 400 வரைக்கும் அவைலபிளாக பார்த்தீங்கன்னா 115 ரூபாலேருந்து 180 ரூபா வரைக்கும் சைஸஸ் இருக்கு.
ஓகே.
55, 68 ரெண்டு விதமான கிளாஸ் தான் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக unique and trending collection. So next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கலெக்ஷன் கூட அவைலபிளாக இருக்குது.
பாருங்க, 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் வருஷத்தட்டு வைக்கிறதுக்கு தான்.
ஓகே.
8x8லேருந்து 12x12 வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. இது 200லேருந்து நிறைய கலெக்ஷன், நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்கு. இது நியூ மாடல் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறதுனால ரெண்டு கலர் நாங்கள் அவைலபிள் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு கலருமே நல்ல லுக் இருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ம்.
நிறைய டிசைன் கூட இருக்கு.
ஸோ
200லேருந்து 250 வரைக்கும் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா mostly imported item pure German சில்வர்ன்றது நம்ம கிட்ட தான் இருக்கு.
ம்.
மற்றவங்க எல்லாம் வந்து ஸ்டீல் கோட்டிங் அப்படின்னு சொல்லி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கூட கொடுப்பாங்க.
ஓகே.
அது ஒரிஜினல் ஜெர்மன் சில்வர் கிடையாது, கருத்துரும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம 6 இன்ச் 350லேருந்து 950 வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
இது வந்து 350 ருபீஸ். ஆனால் அது வந்து வாஷபிள் டைப் தான், என்ன பண்ணாலும் கருக்காது.
ம்.
இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட ஒரு பீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். வருஷத்தட்டோ இல்லை கிஃப்ட் ஹேம்பர் ரெடி பண்றதுக்கோ எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ம். ரேட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ 350 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
சேம் ரேட் தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வெளியே எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்.
நாங்களாம் ஓன் மேனுஃபேக்சர் இதெல்லாமே.
ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நாங்களா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பார்த்தீங்கன்னா 1000 rupees, wholesale rate 1000 rupees. இவ்வளோ ஒர்த்தான இவ்வளோ பெரிய ஜெர்மன் சில்வர்லாம் வெளியே இதோட ரேட் 3000 ரூபா, 4000 ரூபா.
ம்.
கொஞ்சம் மீண்டு ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு பாருங்க, இதோட ரேட்டு ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
நம்ம Kasi Chetty ஸ்ட்ரீட்ல நம்மளோட ஷாப்ல மட்டும் 1000 ருபீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம கிட்ட ரெக்டாங்கிள் ஷேப் ஜெர்மன் சில்வர் பிளேட்ஸும் அவைலபிளாக இருக்கு. இதில் நிறைய சைஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
வாவ்.
இதோட ரேட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 600லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வித் ஹேண்டில்லையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450லேருந்து 1050 வரைக்கும் அவைலபிளாக இருக்கு.
ஓகே
இதில் 4-5 சைஸ் வரும்.
ஓகே.
6 inch, 8 inch, 10 inch, 12 inch வரைக்கும் இருக்குது.
இதில் கலெக்ஷன்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது, German silver and rose gold. So இதில் வந்து நிறைய rectangle shape, round shape, so எல்லாம் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட் குங்குமச்சிமிழ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ டபுள் கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கோல்டு ஆக்சசரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரோஸ் வுட் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈச் மாடலில் 6 or 12 pieces maximum வாங்கணும்.
ம்.
நோ டிஸ்கவுண்ட், ஒன்லி ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ஓகே, 100 பீஸோ 200 பீஸோ 300 பீஸ் எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் நாங்கள் யூடியூப்ல பார்த்தோம், நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தருவேன் அப்படின்லாம் நிறைய டைம் நிறைய கஸ்டமர் சொல்றீங்க. நாங்கள் அப்படிலாம் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. நீங்கள் மேக்ஸிமம் 6 or 12 pieces தான் மேக்ஸிமம் வாங்கணும்.
ம்.
எல்லாருக்கும் சப்போஸ் ஏதாவது வெரைட்டிஸ் வேணும்னா அப்போ நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த ஜெர்மன் சில்வர் மட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயும் குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அவ்வளோ பீசஸ் வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் வந்து நேரில் வர முடியல, எங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து என்ன ஐட்டம் வேணுமோ அவங்களோட கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஐட்டம் வேணுமோ என்ன ஐட்டம் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எவ்வளோ ஐட்டம் வேணும்ட்டு மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்து உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இந்த மூணுத்தையுமே நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு அவங்க 3 to 4 டேஸில் உங்கள் கைக்கு வர மாதிரி கொடுத்துருவாங்க. பார்சல் எல்லாமே டேமேஜ் இல்லாமல் பக்காவாக வரும். Suppose any scratch any damage இருந்துச்சுன்னா நீங்கள் அது ஒரு வீடியோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணால் மட்டும் போதும். Thank you.